எம்மி, நீ வந்து இத்தனை பேசிக்கிட்டு இருக்கையில என்னை சின்ன பிள்ளையிலேருந்து சொல்லி பில்லி பாராட்டி சீராட்டி வளர்த்தையில என்ன மொழியில் பேசுன? என்ன பாசை நீ பேசுகிற பாசை என்ன பாசை?
என்ன அது மண்ணு தெரியாது.
என்ன பாசைன்னு தெரியாதா?
ம்.
ஐயோயோ, உன்கிட்ட யாருமே சொல்லலையா? நீ பேசுகிறது தமிழ் மொழி.
தமிழ் மொழி.
ஆமாம், நீ பேசாட்டி தமிழ் அழிஞ்சிருக்கும்.
ம். தமிழ் மொழி, தமிழ் மொழி.
ஆ,
இப்படியெல்லாம் மண்டகண்டா.
உன்கிட்ட யாருமே சொல்லலையா?
ம்.
அப்புறம் நீ வாட்டு ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்க எல்லா பேத்துக்கு கண்ட ஆளுக்கு.
நீ தான் போட விடுறீல்ல, இந்த ஆள் தான் போட சொல்ல பாவம்.
எந்த ஆளுக்கு?
இந்த ஆளுக்கு.
நல்ல ஆளுக்கு தானே போடணும் ஓட்டு.
அதான் இதுக்கு தான் போட சொல்லுது.
ஆ
இந்த ஆள் தான் போட சொல்ல, யார் போடுறான்?
ஆ நீ பேசுகிற மொழி என்ன மொழி?
தமிழ் மொழியா?
ஆ, தமிழ் மொழி. நம்ம பேசுகிற மொழி வந்து தமிழ் மொழி, சரியா? தெரியாமல் இருக்கக்கூடாது. ஆ.